அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். உனக்கென்ன துன்பம் செய்தேன் மன்னா என முனிச்சிறுவன் தயரதனிடம் கேட்டலும், தன் மரணத்தால் தனது வயதான பெற்றோர் பெரும் துன்பம் அடைவார்களே என்று அவன் வேதனைப்படுதலும். பாடல் எண் 691. உனக்கென்ன இடர் செய்தேன் உலகாளும் கொற்றவனே, எனக்கே இத்துயர் தந்தாய், இதயமே நோய் உற்றிடல் போல், கனத்துயரே ஒருவர் என்னை காணாதன் பெற்றவரே, வனத்தில் உள்ளார் அவர் இனிமேல் வாழ்வதுவும் அற்றவரே. இதுவே 691வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உனக்கென்ன இடர் செய்தேன் உலகாளும் கொற்றவனே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தயரதனுடைய பாணத்தால் தாக்கப்பட்டு அங்கே வீழ்ந்து கிடந்த அந்த சிறு வயதுடைய முனிவனானவன் அவனை நோக்கி பேசினான். மன்னவனே, இந்த உலகையே ஆளக்கூடிய கொற்றவனே, உனக்கு நான் என்ன துன்பம் செய்தேன் என்று கேட்டான். எனக்கே நீ துயர் தந்தாய், இதயமே நோய் உற்றிடல் போல். உனக்கு எந்தவித துன்பமும் நான் கொடுக்காது இருந்தும் கூட எனக்கு ஏன் இவ்வாறு உயிரையே கொல்லுவது போன்ற துன்பத்தை எனக்கு தந்தாய்? இதயமே, உயிரை காப்பாற்ற வேண்டிய கடமை கொண்டிருக்கக்கூடிய இதயமே நோயுற்று போய் அந்த உயிரையே கொன்று விடுவது போல், தன்னுடைய குடிகளை காப்பாற்ற வேண்டிய கடமை கொண்டிருக்கக்கூடிய மன்னவனாகிய நீயும் உனது குடிகளுள் ஒருவனாகிய என் உயிரையே கொன்று விட்டாயே. கனத்துயரே ஒருவர் என்னை காணாதன் பெற்றவரே. என் உயிர் பிரிந்து சென்று விட்டால் என்னை காணாமல் என்னை பெற்ற என்னுடைய தாய் தந்தையர் பெருந்துன்பம் அடைவார்களே. வனத்தில் உள்ளார் அவர் இனிமேல் வாழ்வதுவும் அற்றவரே. என்னுடைய முதிய வயதுடைய அந்த பெற்றோர்கள் இந்த வனத்தில் தான் இருக்கின்றனர். அவர்கள் நான் மரணமடைந்து விட்டால் அவர்களுடைய வாழ்வும் இனிமேல் இல்லாமல் ஆகி போய்விடுமே, அவர்களும் வாழ்வற்று போய்விடுவார்களே என்று அந்த சிறு வயதுடைய முனிவன் தயரதனிடம் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தினான். இதுவே 691வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 692வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.